எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் என்ன செஞ்சாலும் அது வந்து நிவர்த்தியாகவே இல்லையே, ஏன் அது நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பரிகாரத்தை கை கண்ட பரிகாரம் அப்படின்னு ஓலைச்சுவடியில இருக்கு. எட்டு நாள் செய்யும் பொழுது உங்களை தடைப்பட்டிருந்த காரியம் கண்டிப்பாக டக்குன்னு ஒரு துளிர்க்கும், முதல் படி எடுத்து வைக்கும். இது இந்த எட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது உறுதி. இதை செய்ய செய்ய பணம் உங்கள் வீட்டிற்குள் வரும். பணம் மட்டும் கிடையாது, பணம் சார்ந்த விஷயம், சந்தோஷத்துக்கான விஷயம் அத்தனையுமே உங்கள் வீடு ஏறி படியேறி வர தொடங்கும். நான் வந்து ஒரு பேருக்கு தான் வந்து சொல்லியிருக்கேன், சின்ன சின்னதாக பெரிய மாற்றம் வரும். அதே சொல்லியிருக்காங்க, பெரிய மாற்றம் வரும், ஏமாற்றம் இருக்காது, கை கண்ட பரிகாரம்னு எழுதியிருக்கார் சித்தர்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் என்ன செஞ்சாலும் அது வந்து நிவர்த்தியாகவே இல்லையே, ஏன் அது நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு கரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட திரை போட்டு மூடிக்கொண்டே இருக்கும். அதை நம்ம சொல்ல முடியாது, பிளாக்லையா ஃப்ரண்ட்லையா பிடிச்சிருக்கா, த தடங்கள் பண்ணியிருக்கா, இல்லை ஏதாவது ரீசனா, இல்லை மக்கள் மூலியமாகவா, இல்லை வந்து கிரக ரீதியாவா ஜாதக ரீதியாவா நம்ம இருக்கும் இடமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ பட்டென்று பற்றி கொள்ள விநாயகரை தொற்றிக்கொள்ள வேண்டும். விநாயகர் வழிபாடு, வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு வந்து செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரம். இந்த பரிகாரம்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்தியோடு சேர்ந்த ஒரு பவம், பவானி சக்தி ரூபம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விநாயகரை கும்பிட்டு தோத்தோர் இல்லை, அது சரணாகதியோடு. நான் சும்மா பேருக்கு விளையாண்டுட்டு வந்தெல்லாம் இருக்கக்கூடாது. சரி, இந்த பரிகாரத்தை கை கண்ட பரிகாரம் அப்படின்னு ஓலைச்சுவடியில இருக்கு. கை கண்ட பரிகாரம்னா சக்சஸ், அதாவது இதை செஞ்சு எனக்கு வந்து நல்ல தீர்வு இருக்கு அப்படின்னு சொன்னா மட்டுமே ஓலைச்சுவடியில கை கண்டதுன்னு எழுதுவாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா விநாயகர் சிலையோ படமோ வீட்டில் பூஜை ரூம்ல இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் உடைச்சி வச்சுக்கோங்க. உடைக்கும் போது அந்த தேங்காய் சரிசமமா இருந்தா மட்டும் வைங்க, இல்லாட்டினா வைக்காதீங்க. உடைக்கும் பொழுது நீங்க அப்போதைக்கு ப்ரெசென்ட்டாக உடைக்கிறீங்க அப்படிங்கும்போது பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த கோணல் கோணலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் மட்டும் அக்யூரேட்டாக உடையணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த கோணலாக உடைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அன்னைக்கு நீங்கள் அந்த பரிகாரமே ஸ்டார்ட் பண்ணவே வேண்டாம். உடைக்கும் பொழுது நீங்கள் அடுத்த நாள் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் உடைக்கும் பொழுது கொஞ்சம் நேர்த்தியாக அழகாக கண்ணு பார்த்து உடைச்சிங்கன்னா நேராகவே உடையும். நேரம் பார்த்து உடைத்து வைக்க வேண்டும். நல்ல நேரம் பாருங்க, அந்த நேரத்தில் உடைங்க. ஃபர்ஸ்ட் டைம் வைக்கும் போது தான், ஸ்டார்ட் பண்ணும் பொழுது தான் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். வெள்ளி சல்லியை அள்ளி தரும், சரிங்களா? இதை தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி தந்திருக்காங்க. சரி, இப்போ விநாயகர் ஃபோட்டோத்துக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றுவீங்களே, அதே மாதிரி தான் அந்த தேங்காயில் விளக்கேற்ற போகிறோம். தேங்காய் வந்து ஒன்றை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பத்திரமா வச்சுட்டாலும் சரி, அதை அழுகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம அடுத்த நாள் நம்ம கொண்டு வரோம். தொடர்ந்து எட்டு நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் எட்டு. இந்த எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபைனிட்டி. எட்டு வந்து ஐயோ இந்த சனி கிரகம் சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், நம்மளுடைய கண்ணையே இன்னைக்கு போகிற ரெண்டு உயிராற்றலுமே வந்து இன்ஃபைனிட்டி தான். முடிவில்லாத சந்தோஷம், முடிவில்லாத பணம், முடிவில்லாத சந்தோஷம் கிடைக்கணும்னாக்கா இந்த பரிகாரம். சரி, தேங்காய் எடுத்துக்கிட்டோம், அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், பன்னெண்டு ஏலக்காய் உள்ளே போடுறோம், பீசஸ் டுவெல் ஏலக்காய், சரிங்களா? உள்ளே போட்டுக்கிறீங்க. இப்போ சிறியில வந்து மனமார்ந்து உள்ளம் சார்ந்து சரணாகதியோடு வீட்டில் இருக்கக்கூடிய என்ன செஞ்சாலும் நடக்கலையே அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பரிகாரம். நடக்கணும் அப்படின்னு விநாயகரை வேண்டிட்டு விநாயகர் மந்திரம் போட்டாலும் சரி, சொன்னாலும் சரி, இல்லைன்னா விநாயகா அப்படின்னு சொன்னாலே போதுமான விஷயம்தான். விளக்கேற்றி அதுக்கு முன்னாடி உட்காந்து அந்த விளக்குல ஒரு நிமிஷம் பாருங்க, இந்த தீபத்தை பார்த்துட்டு என் துன்பமெல்லாம் கரைய வேண்டும், என் துன்பமெல்லாம் கரைய வேண்டும், அவ்வளவுதான், வேற இல்லை. இதை தாண்டி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சொல்லிட்டு இந்த விளக்கை பாருங்க. நீங்க இந்த விளக்குல இருக்கக்கூடிய எனர்ஜி அப்படியே உங்களுக்குள்ள போகும். நீங்க பவர்ஃபுல்லா இருங்க. விநாயகர்னுடைய துதி அந்த விளக்குல பாஸ் ஆகும்னு எழுதியிருக்காங்க. ஸோ இந்த விளக்கை ஸ்டார்ட் பண்றீங்க, அது எரியிற வரைக்கும் எரியட்டும், சரிங்களா? அன்னைக்கு எரிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தேங்காயை ஒரு ப கவர்லேயோ போட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க, அதை யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்த நாள் அடுத்த மூடி வச்சிருக்கீங்களா, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு பாலித்தீன் போட்டு மூடி வச்சு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்க. அடுத்த நாள் ஒரு தேங்காய் வச்சுக்கோங்க. இது மாதிரி தே ஒரு தேங்காவை ரெண்டு நாள் வச்சுக்கிறீங்க. ஸோ எட்டு நாள் வந்துடுது. ஸோ கடைசியில் நீங்கள் தூக்கி போட்டாலும் சரி, அன்னன்னைக்கு தூக்கி போட்டாலும் சரி, தூக்கி போடுற இடம் சாக்கடையாகவோ இல்லை இதாக இருக்கக்கூடாது. கால்படாத இடமா பார்த்து நீங்கள் போகும்பொழுது காடு கரை கா காடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் போட்டுருங்க, அவ்வளோதான். பாலித்தீன் பாலித்தீனோட போடாதீங்க. நீங்கள் தேங்காய் எரிச்சு தேங்காய் மட்டும் போட்டுருங்க. அது பல உயிர்களுக்கு உணவாக போகும், அதனால் கவலைப்படாதீங்க. ஸோ இது எட்டு நாள் செய்யும் பொழுது உங்களை தடைப்பட்டிருந்த காரியம் கண்டிப்பாக டக்குன்னு ஒரு துளிர்க்கும், முதல் படி எடுத்து வைக்கும். இது இந்த எட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது உறுதி, சரிங்களா? சரி, இது பண்ண பிறகு சில பேருக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வருது, ஆரம்பிச்சிருச்சு, இதை என்ன பண்ணணும்? இது எட்டு எட்டு நாளாக நீங்கள் கண்டினியூ பண்ணாலும் சரி, இல்லை மாதம் ஒரு தடவை எட்டு தடவை எட்டு இந்த மாதம் ஒரு முறை இந்த எட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இதை செய்ய செய்ய பணம் உங்கள் வீட்டிற்குள் வரும். பணம் மட்டும் கிடையாது, பணம் சார்ந்த விஷயம், சந்தோஷத்துக்கான விஷயம் அத்தனையுமே உங்கள் வீடு ஏறி படியேறி வர தொடங்கும். சரி, இதை வந்து பண்ணி முடிச்ச உடனேயே ஒரு விநாயகர் கோயிலுக்கு போங்க. எட்டு நாள் முடிச்சிட்டீங்க அந்த பரிகாரத்தை. முடிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சதர் தேங்காவை எடுத்து உடைங்க. உடைக்கும் பொழுது இந்த தேங்காய் சிதறுவது போல் என்னுடைய பிரச்சனைகள் சிதறி போகும். அன்னைக்கு நீங்கள் வேண்டலாம் தேவையில்லை. அப்படியே முடிச்சுட்டு ஒரு பைரவர்கிட்ட போய் விளக்கு ஏற்றிடுங்க. பைரவர் சுவாமி முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. இந்த விளக்கு எரியும் பொழுது என்னுடைய துன்பமெல்லாம் கரைஞ்சு போச்சு, எனக்கு இந்த இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு பைரவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் வெள்ளியில் ஆரம்பிக்கிறோம், தேங்காயில விளக்கு போடுற பரிகாரம் நடந்துக்கிட்டே வருது. எட்டா அதாவது அடுத்த வெள்ளியில முடிக்கிறீங்க. அடுத்த வெள்ளியில முடிச்ச உடனேயே அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை போறீங்க, விநாயகருக்கு ஒரு செதற்காய் வைக்கிறீங்க. இந்த செதற்காய் உடையிற மாதிரி என்னுடைய பிரச்சனைகள்லாம் சிதறுகிறது, முடிச்சிடுறீங்க. அப்போவே போய் ஒரு பைரவர் அங்கேயே இருந்தாலும் சரி, இல்லை பைரவர் கோயிலில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. அப்போ உங்களுக்கு வேண்டுங்க, இதெல்லாம் எனக்கு நடக்கணும்ட்டு போதும். அப்பெல்லாம் நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறும். வீட்டில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது, கிட்டக்க வந்து காணாமல் போயிடுது, கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்க ஆசையாக இருக்கீங்க, அது இல்லாமல் போயிடுது. இதெல்லாம் இல்லாமல் பணவரவு, மனவரவு, சக்தி, சக்தியோட்டம், தெய்வம், தெய்வம் சார்ந்த உபதெய்வம் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பரிகாரத்தை அவ்வளோ சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டாங்க பாருங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இது வந்து சரணாகதியோடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ தனம் செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும்னா இந்த எட்டு நாள் நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் அதில் தெரியும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட். சரி, எட்டு நாள் செஞ்சு உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, அப்படியே விட்டுறாதீங்க. அடுத்தது கண்டினியூ. அந்த அந்த கரையோட அழுத்தம் சில பேருக்கு அப்போ தான் ஆரம்பிக்க தொடங்கும். நம்ம என்ன பண்ணுவோம், வெப்சைட் ஆகி விட்டுருப்போம். அந்த மாதிரி வேண்டாம். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மூணு செட்டாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு செட்டுக்குள்ளார, மூணு எட்டு செட்டுக்குள்ளார கண்டிப்பாக நடந்தே தீரும், பெரிய மாற்றம் வரும். நான் வந்து ஒரு பேருக்கு தான் அந்த சொல்லியிருக்கேன், சின்ன சின்னதாக பெரிய மாற்றம் வரும். அதே சொல்லியிருக்காங்க, பெரிய மாற்றம் வரும், ஏமாற்றம் இருக்காது, கை கண்ட பரிகாரம்னு எழுதியிருக்கார் சித்தர். அதனால தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல பதிவுகள், பரிகாரங்கள்லாம் வரும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.